மகாகவி ஈரோடு தமிழன்பன் அகவை 91 நூல்கள் 91 பதிவு 33. ஒற்றை உதட்டு உச்சரிப்பு நூலிலிருந்து காலமும் கோலமும் கவிதை வாசிப்பது கிரேஸ் பிரதிபா. பூமி கோளம் சுழல்கிறது, இரவை பகலை ஓயாது இயற்றுகிறது. வசந்த காலம் பூக்களுக்கு புன்னகையும் வனங்களுக்கு பச்சிலை ஆடையும் பரிசுகளாக கொண்டு வருகிறது. கார்காலம் உறங்கும் இடிகளை எழுப்பி முரசுகள் ஆர்க்கின்றன. கருக்காத மின்னல்களை வானத்து நடன மேடைக்கு வரவழைக்கின்றது. கோடைக்காலம் வீதிகள் விடும் வெப்ப மூச்சில் மரங்களின் மக்களின் கனவு எலும்புகளை புரட்டி போட்டு வறுத்து எடுக்கின்றது. இலையுதிர்காலம் பழுப்பு நிறத்தில் நிலையாமையை சிந்தித்து எதற்குள்ளோ போய் நாள்களை எண்ணிக்கொண்டிருக்கின்றது. மாறி மாறி வெளிப்படும் பருவங்களை வைத்து காலம் அஞ்சாங்கல் ஆடுகிறது. இடையறாது எல்லா நொடிகளிலும் பிறப்பு இறப்பு செயலகம் விடுமுறை விடாமல் இயங்குகிறது. காயத்தால் புண்பட்டு தவிக்கும் தத்துவங்கள் தடவிக்கொள்ள மருந்து கேட்டு ஆலய வாசலில், ஆசிரமங்கள் வாசலில், ஞானிகள் குடில்களில். ஒற்றை உதட்டு உச்சரிப்பு நூலிலிருந்து காலமும் கோலமும் கவிதை வாசித்தது கிரேஸ் பிரதிபா.